நெகிரி செம்பிலான் மாநில ஜசெக கட்சியின் தலைவராக தொடர்ந்து நீடிப்பேன், அந்தோணி லோக் அறிவிப்பு. நாடு முழுவதும் ஜசெக கட்சியில் மாநிலத்தில் புதிய தலைவர்கள் நியமனம் செய்யப்பட்டாலும் நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் தொடர்ந்து மாநில தலைவராக நீடிப்பேன் என தெரிவிக்கப்பட்டது. இன்று காலை பத்து மணி அளவில் சிரம்பான் அல்சன் கிளானா விடுதியில் நடைபெற்ற நெகிரி மாநில ஜசெக கட்சியின் இருபதாவது மாநாட்டை தொடக்கி வைத்து பேசிய போக்குவரத்து அமைச்சரும் மாநில தலைவருமான அந்தோணி லோக் இவ்வாறு குறிப்பிட்டார். ஜசெக கட்சியில் இன்னும் புது தெம்புடன் செயல்பட இளைஞர்களுக்கு வாய்ப்புகள், பதவிகள் வழங்கும் அடிப்படையில் இவ்வாறான மாற்றங்கள் கட்சிக்கு கட்டாயம் தேவையான ஒன்று என அவர் சுட்டிக்காட்டினார். நெகிரி செம்பிலான் மாநில ஜசெக கட்சி பல விருது நிகழ்ச்சிகள் நடத்தி திரட்டப்பட்ட நன்கொடை மூலம் சுமார் பத்து லட்சம் நிதி கைவசம் இருப்பதால் கட்சி உறுப்பினர்கள் பயனடையும் வகையில் பல்கலைக்கழகம் செல்லும் மாணவர்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு வெள்ளியும் மருத்துவ சிகிச்சைக்கு மூவாயிரம் ரிங்கிட் வெள்ளியும் வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். நெகிரி மாநிலத்தில் ஜசெக கட்சிக்கு சொந்தமாக விஸ்மா டிஏபி கட்டிடம் சிரம்பான் ஜலான் லீசாம் பகுதியில் கட்டும் திட்டம் விரைவில் மேற்கொள்ளப்படவிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டின் பொது தேர்தலுக்கான காலம் இன்னும் இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் இருந்தாலும் இப்போதே அதற்கான அத்தியாய பணிகளை செய்ய வேண்டும் என அவர் குறிப்பிட்டார். மலேசிய ஜனநாயக செயல் கட்சியில் அடுத்த பொது தேர்தலில் பெரிய அளவில் மாற்றங்களை கொண்டு வர பழையவர்களுக்கு விடை கொடுத்து புதிய முகங்களை வேட்பாளர்களாக களத்தில் இறக்கப்படுவார்கள் என்று அவர் கூறினார். மாநிலம் முழுவதும் இருந்து அறுநூற்றி இருபதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வாக்களிக்கும் இந்த பேராளர் மாநாட்டில் நெகிரி மாநில மந்திரி புசார் டத்தோஸ்ரீ அமீனுடின் ஹருண், மாநில மஇகா தலைவர் வி எஸ் மோகன் உட்பட பல கட்சி தலைவர்களும் வருகை தந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.